Ramayanam மூன்றாவது அத்தியாயம், aaranya kandam பகுதி 1. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. ராமனின் அருளும் ஹனுமானின் அருளும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். பாலகாண்டமும் அயோத்தியா காண்டமும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். ராமனும் சீதையும் லட்சுமணனும் அடர்ந்த அடவிக்குள்ளே சென்று கொண்டிருந்த பொழுது பருத்த உடல் தாங்கிய அரக்கனொருவன் திடீரென்று சீதையின் மீது பாய்ந்து இரு சகோதரர்களிடமிருந்தும் அவளை பிரித்து எடுத்து கொண்டான். அவளை தூக்கி தன் தோள் மீது வைத்து கொண்டு ஆடவர்களை விரட்டினான். தவவேடம் பூண்டிருந்த அவர்கள் பெண்ணொருத்தியை தங்களோடு வைத்திருந்தது எப்படி பொருந்துமென்பது அவனுடைய ஆட்சேபமாகும். அந்த ஆடவர்களை கொன்று ஒழித்துவிட்டு அந்த பெண்ணை தன் மனைவியாக வைத்து கொள்வதாக அவன் பயமுறுத்தினான். அவன் மீது சகோதரர்கள் அம்பு மாரியை பொழிந்தார்கள். அதன் விளைவாக அரக்கன் இரத்தத்தை ஏராளமாக சிந்தினான். பெண்ணை கீழே இறக்கி தரையில் வைத்துவிட்டு போர் வீரர்கள் இருவரையும் தூக்கி தன் தோள்களில் வைத்துக்கொண்டு கானகத்திற்குள் வேகமாக ஓடத் தொடங்கினான். அந்த வேளையில் சகோதரர்கள் இருவரும் அரக்கனுடைய கரங்கள் இரண்டையும் துண்டித்தனர். அவன் பிடியினின்று விடுபட்டு பூமியில் குதித்து அவர்கள் ஓயாமல் அவன் மீது அம்பை எய்தனர். அவன் பெரிதும் காயப்பட்டான். எனினும் சாவுக்கு மட்டும் அவன் இரையாகவில்லை. அந்த மர்மத்தை அறிந்து கொண்ட ராமன், எந்த ஆயுதங்களாலும் இந்த அரக்கனுக்கு மரணம் இல்லை என்னும் வரத்தை இவன் வாங்கியிருக்கிறான். ஆதலால் ஆழமான குழியொன்று வெட்டி அதனுள் இவனை உயிரோடு புதைப்போம் என்று தம்பியிடம் இயம்பினான். இயம்பியபடியே இருவரும் செயலை செய்து சாதித்தனர். அக்கணமே சாபத்தினின்று அவன் விடுதலை அடைந்தான். கந்தர்வன் ஒருவன் குழியினுள்ளிருந்து வெளியே வந்தான். வானத்திலே அவன் மேல் நோக்கி செல்லுகையில் சொல்லியதாவது: ராமா, உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். ஒரு சாபத்தின் விளைவாக நான் இதுவரையில் ஆயுதங்களால் அழிக்கப்படாத விராதன் என்ற ராட்சசனாக இருந்தேன். மானுடர்களை துன்புறுத்துவது என்னுடைய தொழிலாயிருந்து வந்தது. எனக்கு சாபம் நேர்ந்த பொழுதே தசரத ராமனுடைய தீண்டுதலால் சாப விமோசனம் வாய்க்கும் என்ற ஆறுதல் செய்தியும் வந்தது. கருணாகரனாகிய உன்னை போற்றுகின்றேன். ராமா, அண்மையில் சரபங்க மகரிஷியின் ஆசிரமம் இருக்கிறது. அங்கு நீ எழுந்தருள்வாயாக என்று அந்த கந்தர்வன் வேண்டிக் கொண்டு அங்கிருந்து மறைந்தான். ராமனும் சீதையும் லட்சுமணனும் சரபங்க ஆசிரமத்தை நாடி நடந்து சென்றார்கள். சரபங்க முனிவர் வாழ்ந்திருந்த மண்ணுலக வாழ்வு மிகவும் மகிமை வாய்ந்ததாக இருந்தது. அவருடைய கர்மம் முடிவடைந்திருந்தது. ஆசிரமத்திற்கு அருகில் வந்தபொழுது ராமன் அரியதொரு காட்சியை கண்டான்.
ஜோதிர்மயமான இந்திரனும் அவனுடைய திருக்கூட்டமும் ஆசிரமத்தினின்று விண்ணுலகை நோக்கி மேலே போய்க் கொண்டிருந்தனர். ரிஷி புங்கவருக்கு பாதங்களில் விழுந்து வந்தனை வழிபாடுகள் செய்தார்கள். முனிவர் அவர்களை இங்ஙனம் வரவேற்றார். அருள் நிறைந்த குமாரர்களே, வாருங்கள். உங்களை காண்பதில் நான் பேரானந்தம் அடைகிறேன். இவ்வையக வாழ்வுக்குரிய என் பழவினைகளெல்லாம் பூர்த்தியாகிவிட்டன. ஆதலால் விண்ணுலகத்திற்கு என்னை அழைத்து செல்ல இந்திரன் சிறிது நேரத்திற்கு முன்புதான் இங்கே பிரசன்னமானான். ஊனக்கண் கொண்டு ராமனை தரிசித்த பின் உடலை உகுத்துவிட்டு இந்திரனுடன் செல்ல எண்ணினேன். ஆதலால் சிறிது நேரம் காத்திருக்கும்படி இந்திரனிடம் வேண்டினேன். என் அவாவை அவன் ஆமோதித்தான். ராமா, உன்னுடைய தரிசனத்தினால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். இங்கிருந்து நீ சுதீக்ஷ்ண மகரிஷியின் ஆசிரமத்திற்கு எழுந்தருளும்படி வேண்டுகிறேன். உன்னுடைய வாசஸ்தலம் முதலிய விவரங்களைப் பற்றி அந்த மகாமுனிவர் உனக்கு எடுத்து மொழிவார். இதோ ஹோமாக்னி சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய சொரூபத்தை உறுதியாக உள்ளத்தினுள் வைத்து கொண்டு தகனமாகக்கூடிய இந்த தேகத்தை வேள்வி தீக்கு இரையாக்குகிறேன் என்று இயம்பியபடி சரபங்க முனிவர் நெருப்பினுள் உடலை விட்டார். ஜோதி சொரூபமாக அவர் கிளம்பி ராமனுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு விண்ணுலகை நோக்கி மேலே சென்றார். பின்பு அங்கே வசித்த பல முனிவர்களும் ராமனை வந்து சந்தித்தார்கள். அவ்வனங்களில் வசித்து வந்த ராட்சசர்கள் என்னென்ன விதங்களில் தங்களுக்கு தீங்கு செய்கிறார்கள் என்பதை தெரிவித்தார்கள். நல்லாரை காப்பதற்காகவே ஆயுதம் தாங்கியிருந்த ராமன் அவர்களுக்கு அபயமளிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். அகமகிழ்வுடன் அண்ணலும் அதற்கு இசைந்தான். என் தந்தையார் கொடுத்திருக்கும் உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கென்றே நான் இவ்வனத்திற்குள் வந்திருக்கின்றேன். அவர் சொல்லை நிறைவேற்ற வந்துள்ள எனக்கு இப்பொழுது மற்றொரு கடமை தானாக வந்து வாய்த்திருக்கிறது. தந்தை சொல் காத்தலும் தக்கவர்களுக்கு தீங்கு வராது காத்தலும் அவ்விரு கடமைகளாகும். ஆக முனிவர்களுடைய வேண்டுதலுக்கிணங்கி அவர்களை காத்தருள ராமன் இசைந்தான். இப்பொழுது ராமன் சுதீஷ்ண மகரிஷியின் ஆசிரமத்தை நோக்கி புறப்பட்டான். அவனுடன் ரிஷிகள் சிலர் சென்றனர். சுதீஷ்ண மகரிஷியின் ஆசிரமமோ அமைதிக்கும் அருளுக்கும் உறைவிடமாய் விளங்கியது. ரிஷி புங்கவரின் முன்னிலைக்கு வந்த ராமன் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தான். அதே வேளையில் தன்னை இன்னான் என்று சான்றோரிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டான். மகரிஷியோ அவனை கட்டி தழுவிக்கொண்டார். ராமன் சித்திரகூடத்துக்கு வந்தது முதற்கொண்டு அவனுடைய நடமாட்டங்களையெல்லாம் தம் காதுக்கு எட்டியதாக மகரிஷி மொழிந்தார். வயதில் அவர் முதிர்ந்திருந்தார்.
எனினும் தம் போக்கில் அவர் தம்முடைய ஆயுளை வளர்த்து கொண்டே போனார். தாம் எடுத்திருந்த ஸ்தூல சரீரத்தை கொண்டு ராமனை ஸ்தூல சரீரத்திலேயே தரிசிக்க வேண்டும் என்பது அவருடைய பேரவா. இப்படி சுதீஷ்ண மகரிஷியிடம் பக்திபூர்வமாக விடைபெற்று கொண்டு ராமன் பல பல ஆசிரமங்களுக்கு முறைப்படி செல்வானாயினன். அகஸ்திய முனிவரின் சிஷ்யரான சுதீஷ்ண முனிவர் அடுத்து அகஸ்திய ஆசிரமத்திற்கு செல்வது குறித்து கூறினார். அடுத்த நாள் ராமன் அகஸ்திய ஆசிரமத்திற்கு செல்வதற்கு புறப்பட்டார். வழிகாட்டியாக சுதீஷ்ண முனிவரும் கூட சென்றார். அகஸ்திய முனிவரின் ஆசிரமம் மிகவும் தனித்தன்மை மிகுந்ததாக இருந்தது. அங்கே ஆத்மீக மேலானதாயிருந்தது. மிகவும் ரம்மியதையோடு கூடிய காட்சிப்பாடோடு கனிகளும் காய்களும் கிழங்குகளும் நிறைந்து வளமிக்கதாக இருந்தது. அந்த ஆசிரமத்தின் அருகில் சென்றபோது அகஸ்திய முனிவர் ராமனை எதிரேற்று வரவேற்று கட்டி தழுவி கொண்டார். அவர்கள் பரஸ்பரம் காட்டிக்கொண்ட தெய்வீக மனப்பான்மை இரு மூர்த்திகளின் மாண்புக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது. வந்திருந்த ராமனுடைய மகிமைகளை ஆசிரமவாசிகளுக்கு அகஸ்திய முனிவர் எடுத்து கூறினார். இதோ இங்கே எழுந்தருளியிருக்கும் ராமபிரான் தர்மத்தின் சொரூபமானவன். இவன் லாகவமாக எடுத்து கையாளும் கோதண்டத்தின் பாணம் ஒரு நாளும் வீண் போகாது. மக்களை மேலோராக மாற்றி அமைப்பதற்கென்றே இவனுடைய அஸ்திரம் அமைந்திருக்கிறது. மேலும் இவன் உபாசனைக்கு உரிய மூர்த்தி. இவனுடைய புனித வடிவம் தியானத்திற்குரியது. இவனுடைய நாமம் ஜபத்திற்குரியது. இவனுடைய பராக்கிரமம் வியாக்கியானத்திற்குரியது. இவனுடைய சாநித்தியம் பரபிரம்மத்துக்கு ஒப்பானது என்று பலவாறாக அகஸ்திய முனி ராமனை புகழ்ந்து பாடினார். தம்முடைய தவத்தின் விளைவாக அரிய பெரிய அஸ்திர சஸ்திர வித்தைகளை அகஸ்திய முனிவர் ராமனுக்கு அளித்தார். நல்லாரை காப்பதற்கும் தீயவர்களை துடைத்து தள்ளுவதற்கும் ஏற்றவைகளாக அந்த அஸ்திர சஸ்திரங்கள் அமைந்திருந்தன. அருள் சக்தி வாய்ந்த அந்த ஆயுதங்களை ஏற்றுக்கொண்டு ராமன் பஞ்சவடியில் போய் ஆசிரமம் அமைத்து ஆங்கு தவ வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டும் என்று முனிவர் கேட்டுக்கொண்டார். இனி பஞ்சவடியோ புனிதமும் இனிமையும் கம்பீரமும் நிறைந்திருந்த கோதாவரி நதிக்கரையில் இருந்தது. அதன் சூழ்நிலை மிக கவர்ச்சிகரமாயிருந்தது. ஆங்கு அமைந்திருந்த மரம் செடி கொடிகளின் மகிமை உள்ளத்தை கொள்ளை கொண்டு போனது. பறவைகளின் மெல்லிய ஓசைகள் மனதை தெய்வீகத்தில் குளிப்பாட்டின. விலங்குகளோ நிதானமாக ஒட்டி உறவாடி கொண்டிருந்தன.
பூலோக சொர்க்கமென பகருதற்கேற்ற இந்த பஞ்சவடியிலே சீதையும் ராமனும் லட்சுமணனும் பரமார்த்த பெருவாழ்வில் ஆழ்ந்து ஈடுபட்டிருந்தனர். தென் திசையில் கடலுக்குள் இலங்கை என்ற பெயர் படைத்த தீவு ஒன்றிருந்தது. அக்காலத்தில் ராவணன் என்பவன் அத்தீவுக்கு அரசனாக இருந்தான். அவனுடைய ஆதிக்கம் வடக்கே தண்டக ஆரண்யம் வரை பரவியிருந்தது. அப்பகுதியில் அவனுடைய ஜனஸ்தானத்தில் சேனை ஒன்றை அமைத்து வைத்திருந்தான். அவனுடைய சகோதரர்களாய கரனும் தூஷணன் என்னும் இரண்டு பேர் அந்த சேனைக்கு அதிபதிகளாக இருந்தனர். சூர்பனகை என்னும் மாது ஒருத்தி, ராவணனின் தங்கை, அந்த சேனாதிபதிகளின் தங்கையாவாள். தண்டகாரண்யத்தில் யாதொரு தங்குதடையுமின்றி தாராளமாக எல்லா பக்கங்களிலும் அவள் உலவி வந்தாள். பார்வைக்கு அவள் லட்சணமானவள் அல்ல. காம விகாரம் அவளுடைய உள்ளத்தை ஆழ்ந்து பற்றி கொண்டிருந்தது. ஒரு நாள் காலையில் நதிக்கரையில் வந்த அவள் ராமனின் கால் தடங்களை கண்டாள். இவ்வளவு அழகேறிய கால் தடங்களுக்கு அதிபதி யார் என்று தேடி வந்தாள். தொலைவில் சீதையோடு ராமன் இருப்பதை கண்டாள். ராமனின் அழகில் மயங்கிய அவள் ஒரு அழகிய மாதுவாக உருமாறினாள். ராமனின் அருகில் வந்த அவள் புன்சிரியோடு கேட்டாள், தாங்கள் யார்? தாங்கள் இந்த வேடத்தில் ஒரு பெண்ணோடு இங்கே இருக்க காரணம் என்ன? நான் ராவணனின் தங்கை சூர்பனகை என்று அறிமுகப்படுத்தி கொண்டாள். ராமன் தன்னை பற்றிய எல்லா விவரங்களையும் கூறினான். அப்போது ராட்சசி, என்னை நீங்கள் மணந்து கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொண்டாள். நான் உங்களை மணப்பதற்கு மிகுந்த மோகத்தில் உள்ளேன் என்று கூறினாள். அப்போது ராமன் சிரித்து கொண்டு, இது என்னுடைய மனைவி சீதை, நீ வேண்டுமானால் அதோ நிற்கும் லட்சுமணனிடம் போய் கேள் என்று கூறி அனுப்பினான். உடனே ராட்சசி லட்சுமணனிடம் ஓடினாள். தன்னை மணக்கும்படி கேட்டாள். நான் ராமனை காக்கும் பொருட்டு அவர்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு உன்னிடம் ஒரு ஆசையும் இல்லை. நீ ராமனிடம் போய் கேள் என்று விரட்டிவிட்டான் லட்சுமணன். அங்கிருந்து ராமனிடம் சென்ற சூர்பனகை மீண்டும் ராமனிடம் கெஞ்சினாள், மன்றாடினாள். ராமன் கூறினான், ஒருவனுக்கு ஒருத்திதான் மனைவி, ஆதலால் என்னால் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுத்துவிட்டான். இதனால் கோபமடைந்த சூர்பனகை தன்னுடைய சுயரூபத்தை எடுத்தாள். சீதை இருப்பதால் தான் ராமன் மறக்கிறான் என்று கருதி சீதையை தாக்க முற்பட்டான். இதனை ராமன் தடுத்தான். மீண்டும் சீதையை தாக்க துணிந்தபோது ஓடி வந்த லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கையும் காதுகளையும் மார்பையும் அறுத்து எறிந்தான். இரத்தம் சொட்ட சொட்ட ஆக்ரோஷத்தோடு சூர்பனகை கூச்சலிட்டு கொண்டு அங்கிருந்து ஓடினாள். இத்துடன் aaranya kandam பகுதி 1 முடித்துக் கொள்கிறேன். aaranya kandam பகுதி 2 அடுத்த வாரம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. உற்றார் உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி. தொடரும்.